தமிழ்நாடு முழுக்க இப்போ தமிழக அரசாங்கம் 10th public exam ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்க 10th மார்க்ஸும் வெளியாகியிருக்காம். அந்த வகையில இப்போ தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான சிவகார்த்திகேயன் அவர்களோட மகளான ஆராதனா அவர்கள் 10th mark இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல அவங்க எந்தெந்த சப்ஜெக்ட்ஸ்ல எவ்வளவு மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, லாங்குவேஜ்ல 100க்கு 93 மார்க்ஸும், இங்கிலீஷ்ல 100க்கு 93 மார்க்ஸும், மேக்ஸ்ல 100க்கு 98 மார்க்ஸும், சயின்ஸ்ல 100க்கு 96 மார்க்ஸும், கடைசியா சோசியல் 100க்கு 94 மார்க்ஸும் எடுத்திருக்காங்களாம். ஸோ ஆக மொத்தமா இவங்க 500க்கு 474 மார்க்ஸ் எடுத்திருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஒரு தகவல் தான் சமூக வலைத்தளங்கள் முழுக்க ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் இன்னும் கூட மார்க்ஸ் அதிகமா எடுத்திருக்கலாம், ஆனா இதுவும் சூப்பரான மார்க் தான் அப்படின்ற மாதிரி சொன்னதா சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இதை பார்த்துட்டு நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களோட ரசிகர்கள் ஆராதனா அவர்களை ரொம்பவே பாராட்டிட்டும் வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் மகள் அவர்களோட 10th மார்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள comment செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.